தமிழகத்தின் பிரபல இஸ்லாமிய பாடகர் நாகூர் அனிஃபாவின் கம்பீர குரலும் பாடல்களும் மதங்களை கடந்து மக்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்திருப்பதை மறுக்க முடியாது. அவரது பெயரையும் புகழையும் நினைவு கூறும் விதமாக வரும் ஞாயிற்றுக்கிழமை சிலாங்கூர் பண்டார் சௌஜனா புத்ராவில் அமைந்துள்ள மாசா பல்கலைக்கழகத்தில் நாகூர் அனிஃபா நூற்றாண்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
வளரும் இஸ்லாமிய தலைமுறையினர்களிடையே நாகூர் அனிஃபாவின் படைப்புகளையும் சிறப்புகளையும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த நூற்றாண்டு விழா ஏற்பாடு செய்யப்படுவதாக மாசா பல்கலைக்கழக தோற்றுநர் தான் ஸ்ரீ டாக்டர் முகமது அனிஃபா அப்துல்லா தெரிவித்துள்ளார்.
அவர் வந்து தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும், குறிப்பாக இந்திய தமிழ் முஸ்லீம் மக்களுக்காக ஆண்டவனை போற்றி பாடிய பாடல்கள் பல. அவர் தமிழுக்கும் இஸ்லாத்துக்கும் செய்த தொண்டுகள் பல. அதை நினைவு கூர்ந்த வகையில் அதே அதே சமயத்தில் இளைஞர்களும் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி பல்கலைக்கழகத்தின் மாசா பால்ரூமில் காலை மணி ஒன்பது முப்பது தொடங்கி மாலை மணி நான்கு வரை நடைபெறும் இவ்விழா முற்றிலும் இலவசமாக நடைபெறுகின்றது. இந்தியா மற்றும் உள்ளூர் கலைஞர்களும் இணைந்து வழங்கும் நாகூர் அனிஃபாவின் பாடல்களும் பிரபல பேச்சாளர்களின் சொற்பொழிவுகளும் இதில் இடம்பெறும் என்று அவர் குறிப்பிட்டார்.
அனைவருக்கும் காலையில் சிற்றுண்டி இலவசமாக வழங்கப்படும். அதேபோல் மதியம் மதியம் சாப்பாடும் வழங்கப்படும். ஒரு நாளை ஒரு நல்ல காரணத்துக்காக செலவு செய்வோம் என்ற திருப்தியோடு போக வேண்டும் என்பதுதான் ஏற்பாட்டு குழுவினருடைய முயற்சி. பதிவு ஸ்டார்ட் பண்ணி ஏறத்தாழ இப்போ பதினஞ்சு நாட்கள் ஆகிவிட்டன. நாங்கள் பதிவை வந்து சனிக்கிழமை வரைக்கும் ஸ்டாப் பண்ண மாட்டோம்.
இவ்விழாவில் கலந்து கொள்ள விரும்புவோர் திரையில் காணும் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். அன்றைய நாளில் புத்ரா ஹைட்ஸ் எல்ஆர்டி நிலையத்தில் இருந்து மாசா பல்கலைக்கழகம் வரை காலை மணி எட்டு முப்பது தொடங்கி காலை மணி ஒன்பது முப்பது வரையிலும், மாலை மணி நான்கு முப்பது தொடங்கி மாலை மணி ஐந்து முப்பது வரையிலும் வருகையாளர்களுக்கு பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. சுமார் ஆயிரம் பேர் இவ்விழாவில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.